வாழ்க்கையில நமக்கு பிரச்சனை தேவையில்லை, ஆனா பிரச்சனைக்கு நாம தேவைப்படுறோங்க. ராமாயணத்துல ராமருக்கு நாட்டு மேல ஆசையே கிடையாது. அவங்க அப்பாவா கூப்பிட்டாரு, எப்பா நாளையில இருந்து நீ ராஜாப்பான்னாரு. சரின்னாங்க. இப்ப மறுநாள் கூப்பிட்டாரு, எப்பா நீ ராஜா கிடையாது, நீ காட்டுக்கு போ அப்படின்னாங்க. சரின்னு அவர் காட்டுக்கு போனாரு. இந்த மான் வேணும்னு சீதை சொன்னாங்க. ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போனாரு. எப்பா பிரச்சனையே வேணான்னு அனுமாரை தூதுக்கு அனுப்புனாங்க. அப்படியும் அந்த பிரச்சனை தீரல. அங்கதனை தூதுக்கு அனுப்புறாரு, அப்படியும் பிரச்சனை தீரல. போர் நடக்கிறப்ப இன்று போய் நாளை வான்னு ராவணன்ட்ட சொல்றாங்க. ராவண வதம் முடிஞ்சும் கூட ராமருக்கு பிரச்சனை தீர்ந்ததான தீரவே இல்லைங்க. இப்ப இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பதுன்னு ராமாயணத்துல ஒரு காட்சி வரும். அனுமர் சஞ்சீவி மூலிகையை பறிக்கிறதுக்காக போறாருங்க. இந்த சஞ்சீவி மலை பெருசா இருக்கு, அனுமர் சின்னதா இருக்காரு. எது சஞ்சீவி மூலிகைன்னு தெரியல. ஏன்னா மலை பெருசா இருக்கு, பிரச்சனை பெருசா இருக்கு, எதுன்னு தெரியல, குழப்பம் அடைகிறாரு. இப்ப அனுமன் என்ன தெரியுமா பண்ணாராம், விஸ்வரூபம் எடுத்தாராங்க. இவர் விஸ்வரூபம் எடுத்த உடனே சஞ்சீவி மலை சின்னதாயிடுச்சு, அனுமன் பெருசாயிட்டாரு. அப்படியே அந்த மலையை தூக்கிட்டு வந்தாராம். நாம் வாழ்க்கையில் நம் முன்னால் பிரச்சனைகள் மலை போல் இருக்கும்போது நம் தகுதியின் மூலமாக நம்மை நாம் வளர்த்து கொண்டோமையானால், பிரச்சனையை விட நாம் பெரிதாக வளர்ந்து விட்டால் அந்த பிரச்சனையை வேரோடு களைந்து விடலாம் என்பதை இராமாயணம் நமக்கு காட்டுகிறது.